ஏவல் வீட்டுக்கு வரும் 7 அறிகுறிகள். முதல்ல ஏவல் இருக்கிறது உண்மையா பொய்யா? ஏவல்னு ஒன்றே இல்லை, அதை வச்சுப்புட்டு கற்பனையில் இது போன்ற விஷயங்களை பகிர்ந்து யாரையும் மனக்குழப்பத்து உள்ளாகக்கூடாது அப்படிங்கிற கருத்து ஒரு சில அன்பர்கள் தெரிவிப்பாங்க. அதாவதுங்க, ஏவல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாரு ஏவல் இருக்கு அப்படின்னு யாருக்கு தெரியும் அப்படின்னா, அதனால அந்த கஷ்டத்தை அந்த ஏவலை உடம்புல தாங்கி அதனால கஷ்டப்பட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. எதுக்கு? அவங்கள காத்து நிற்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால நம்மளுடைய குலதெய்வங்கள் சொல்லி கொடுத்த ஒரு சில வழிமுறைகளை பகிர்ந்து கொள்ளணும். அவங்கள இது போன்ற சூழ்நிலைகளை அவங்கள அந்த நிமிடத்திலிருந்து அந்த நொடியிலிருந்து அவங்கள குலசாமி போல காத்து நிற்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அறிவில் சிறந்தவங்க, ஒரு சில ஞானிகள், ஒரு சில ஞானம் பெற்றவங்க, அவங்க எல்லாத்துக்கும் இது எந்த அளவு பயனாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியளிக்க முடியாது. ஆனால் இது போன்று பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவங்களுக்கு அல்லது உள்ளாக்கப்படுபவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்க, ஏவல்ங்கிறது என்ன அப்படின்னா, ஏவல் வருது அப்படின்னா நமக்கு அறிகுறிகள்லாம் காட்டவே காட்டாது. ஏன் அப்படின்னா, ஏவல்ங்கிறது உடனுக்கு உடனே நம்மை தாக்கப்படுவது. எப்படி அப்படின்னா, இன்று காலை அங்கே ஏவல் சித்தரிக்கப்படுது, அங்கே உருவகம் பண்ணி என்னை என்னுடைய திசை நோக்கி என்னுடைய காலடி மண்ணால் என்னுடைய அடையாளம் கண்டு என்னுடைய எல்லைக்கு வருது அப்படின்னா, அன்று மாலை அன்று இரவுக்குள்ளே அது வந்து என்னைய தாக்கிடும். அதுக்குள்ளே எனக்கு அறிகுறிகள் தெரியுமானா தெரியாது. சரி, யாருக்கு தெரியும் அப்படின்னா, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருப்பாங்கல்ல, அந்த சாமியாடிகளுக்கு என் பிள்ளைக்கு இது போன்று ஒரு ஆபத்து வரப்போகுது, அந்த என் பிள்ளைய அதுலேருந்து நான் காத்து நிற்கணும், அதனால இது போன்ற அறிகுறிகளை நான் காட்டி கொடுக்கணும், அதுலேருந்து என் பிள்ளைய நான் முன்னெச்சரிக்கையாக நான் பாதுகாத்து நிற்கணும்னு குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், குலதெய்வம் யாரெல்லாம் அருளாசி அதிகமான பார்வை பெற்று இருக்காங்களோ அந்த அன்பர்களுக்கு, அந்த குலமக்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற 7 அறிகுறிகள் தெரியும். இந்த 7 அறிகுறிகளுமே கனவுல தான் தெரியும். அதை ஏன் அப்படின்னா, ஏவல்ங்கிறது நம்மை சுற்றி இருக்க எல்லாத்தையும் மறைச்சிரும், எல்லாத்தையும் தடுத்துரும். அப்படி அது தடுத்ததுக்கு பின்னர் தான் அது நம்மளை வந்து ஏன் ஏவல் வந்து உடனுக்குடனே தாக்குது, தாக்கி நம்ம பாதிப்பு அடைகிறோம் அப்படின்னா, சுற்றி இருக்க எதையுமே எல்லாத்தையுமே தடுத்து சுற்றி இருக்க எல்லாத்தையும் கண்ணை கட்டி, ஏன் அப்படின்னா அது ஒரு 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 துஷ்ட சக்தி, துர்தேவதைகளின் துஷ்ட சக்தியாக மாறி அந்த இடத்துல அந்த சக்தியானது நம்மை வந்து அடையிறதுக்கு உண்டான அந்த 7 அறிகுறிகள் தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா கனவு தாங்க, பெரும்பாலும் கனவு. நாளைக்கு ஒரு வருதுன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன அறிகுறிகள் காட்டும், கனவுல என்ன காட்டும் அப்படின்னா, ஒன்று முதல்ல என்ன அப்படின்னா முட்டை, ரத்தம், பன்றி குட்டி, இது போன்று கனவுகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஏதோ ஒரு தீவினை நம்மை சாடி வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். இது ஒன்று. ரெண்டாவது, விழுது போல ஆலமர விழுது இருக்குல்ல, ஆலமர விழுது போல நாம் இருக்கிற இருப்பிடம் அல்லது நம்மளுடைய உடல், நம்மளுடைய கை காலை இறுக்க கட்டி நம்மளுடைய அசைவு இல்லாம அந்த ஆலமர விழுது நம்மை சுற்றி மூழ்கிற மாதிரி கனவு தெரியும். இது ரெண்டாவது. மூன்றாவது, மூச்சு திணறல். நாம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நாம உடம்புல மூச்சு திணறல் வராம நமக்கு கனவுலையே மூச்சு திணறல் வர்ற மாதிரி நமக்கு அறிகுறிகளை காட்டும். நான்காவது, உடலை கட்டுறது, கையை கட்டுறது, காலை கட்டுறது, வாய் திறக்க முடியாம இருக்கிறது, எழுந்திருக்க முடியாம, இது வந்து கனவுல காட்டி கொடுக்கும். இதாவது இது ஏவல் வந்ததுக்கப்புறம் நான் சொல்றது எல்லாமே நேர்ல நடக்கும். ஆனா இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத கனவுல காட்டி கொடுக்கும். உடலை இது போன்று உடலை கட்டுவது ஏன், அதுக்கு முன்னாடி உன்னைய நீ பாதுகாத்துக்க அப்படிங்கிறதுனால குலதெய்வம் காட்டி கொடுக்குற அறிகுறிகள் தான் இது. அஞ்சாவது, தீராத வயிற்று வலியால அல்லது வயிறு ஊதி வயிறு பெருத்து இருக்கிற மாதிரி காட்டி கொடுக்கும். ஆறாவது, பித்து பிரம்ம, ஒரு பைத்தியம் போல ஒரு சுயநனவு இல்லாத போல நாமளே சுற்றி அலையிற மாதிரி காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும். ஏழாவது, வாகனங்கள், மாடு இது போன்ற வாகனங்கள் குறுக்க நாம போற வழியை மறிச்சு குறுக்க கட்டி அதுல போய் நாம தடுமாறி விழுகிற மாதிரி நமக்கு காட்டி கொடுக்கும். இந்த ஏழு அறிகுறிகளுமே கனவுல தான் காட்டி கொடுக்கும். சரிங்க, கனவுல ஏன் காட்டி கொடுக்குது அப்படின்னா, இது உனக்கு ஆபத்து வரப்போகுது, இது உடனே நீ சரி பண்ணு. அப்போ நம்ம உடனே என்ன சரி பண்ணணும்? இது மாதிரி கனவுகள் நமக்கு தெரியுது, அதை உடனே என்ன சரி பண்ணணும் அப்படின்னா, நாம இருக்கிற இருப்பிடத்தை முதல்ல நாம பாதுகாக்கணும். என்ன பண்ணணும்? முதல்ல நான் சொன்ன மாதிரி இருக்கிற இது மாதிரி தெரிஞ்ச உடனே உடனே எந்திரிச்சு நம்மளுடைய அந்த குலதெய்வ எல்லையில நம்மளுடைய நம்ம வீட்டில் இருக்க அந்த ராஜ நிலையில நம்ம குலசாமியை நிலை நிறுத்தணும். நிலை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சள் துணி, 2 காணிக்க காசு, அதில் ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு இறிக்க முடிஞ்சு குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி நம்ம குலதெய்வ வீட்டில் நாம் இருக்கிற வீட்டில் அந்த எல்லையில் கட்டணும். ஏன்? அது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக குலதெய்வம் அந்த எல்லைக்குள்ளே இது போன்ற தீய சக்திகளை அனுமதிக்காது. சரி, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, இது தெரிஞ்சிருச்சு, இது வந்து ஏவல் தெரிஞ்சிருச்சு, இது போன்ற ஒரு சில மூச்சு திணறல் வருது. மூச்சு திணறல்ங்கிறது வேற ஏதோ தலானியை வச்சு நம்மளே அமுக்கி நம்மளை யாரோ ஒருத்தவங்க உயிரை பறிக்கிற மாதிரி ஒரு சில உணர்வுகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்மளுடைய நாவால் நம்மளுடைய குலதெய்வங்களோட பெயரை அல்லது இஷ்ட தெய்வங்களோட பெயரை நம்ம நாவில் உச்சரிக்கணும். அப்படி நாம் உச்சரித்தோம் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டாக அந்த பிரத்யங்கரா தேவி, அதே சமயம் குலதெய்வம் இருக்கார், முத்தையா இருக்கார், பெரிய கருப்பு இருக்கார், சின்ன இருக்கார், லாட சன்னாசி இருக்கார், இல்லை வேட சன்னாசி இருக்கார், இல்லை 18 சித்தர்கள் இருக்காங்க, இல்லை அப்படின்னா பெரும் தெய்வங்கள் சிவனோட அம்சம் ஒரு முனீஸ்வரன் இருக்கார், செம்முனி இருக்கார், லாடமுனி இருக்கார், இது போன்ற எந்தெந்த தெய்வங்கள். அதே சமயம் சுடலமாடை இருக்காரு, தாய் பேச்சு இருக்குது, ராக்காய் இருக்குது, இசக்கியம்மன் இருக்குது, பிரம்ம சக்தி இருக்குது. எந்த தெய்வங்கள் அங்கே, அதாவது ஒரு சில தெய்வங்கள் வந்து மாந்திரீக தாந்திரிக வல்லமை பெற்ற தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வத்தோட பெயரை நாம் நாவல உச்சரிக்கும் போது நம்மை சுற்றி இருக்கும் அந்த மாந்திரீக கட்டு, அந்த ஏவல் செய்யும் கட்டு உடையும், உடனே நம்மளை விட்டு விலகும். லாட சன்னாசி இருக்காரா, அவருடைய பெயரை உச்சரிக்கிறது. பிரத்யங்கர அம்மன் இருக்காரா, அந்த அம்மாவோட பெயரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் இங்க தாய் மாசாணி அம்மன் இருப்பாங்க, அந்த மாசாணி அம்மனோட பெயரை உச்சரிக்கிறது. இது போன்று உச்சரிக்கும் போது அந்த கட்டு உடையும், அந்த ஏவல் நம்மை விட்டு விலகும். இது ரெண்டாவது. சரி, மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது போன்று ஒரு சில நம்மை வந்து உடம்புல தாக்கிருச்சு, அதுலேருந்து நாம் அந்த பெயரை சொல்லி நாம் எந்திரிச்சு மறுபடியும் அதை தாக்காமல் இருக்கிறதுக்கு கையில் எலுமிச்சங்கனியை வைக்கணும். இப்போ தலையணைக்கடியில் எலுமிச்சங்கனியை வைக்கணும். இல்லை அப்படின்னா நாம் வீட்டில் இருக்கிற அந்த விபூதி எடுத்து நெற்றி நிறைய நாம் பூசிக்கிறோம். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்று நாம் செஞ்சால் மட்டுமே நம்மை தேடி அந்த நம்மை நாடி வென்ற அந்த ஏவல் நம்மை தாக்காமல் நம்ம பாதுகாக்க முடியுங்கிற ஒரு நல்ல எண்ணங்களோடு யாரெல்லாம் தெய்வம் இது போன்று ஏவல் இருக்கு, அது நம்மை முடக்கும், நம்மளை வழிபட, நம்மை எந்த ஒரு செயலும் செய்ய விடாமல் தடுக்கும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.